முட்டாள்களே, உங்களுக்கு அறிவு யோக்கியதை இருந்தால் வேற ஏதாவது தந்தை பெரியாரை பற்றி சொல்லுங்கடா. இப்ப சொல்றாங்களே சீமான, அந்த அந்த பாப்பா பேரை சொல்றது கூட எங்களை அச்சமா இருக்கு சார். ஏழு முறை கற்கழிச்சிருக்கிறான், நீ நல்ல பொண்ணான்னு கேக்குறான். அண்டா ஏழு முறை கற்பழிச்சுக்கிறிய, உனக்கு மான அறிவு இருக்குதாடா? அவனை எவனா ரோட்ல பார்த்து செருப்பால் அடிங்க இந்த வார்த்தை சொன்னதுக்காக. அவன் விலை மாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நீ பிரச்சாரம் பண்றியே, இதெல்லாம் மனிதனே இல்லடா. உன்னையெல்லாம் பெரியார பேசுறதுக்கு உள்ளபடியா தூக்கு மாட்டி சாவிக்கணும், செத்துன நீ. பெரியார பேசணும்னா தூக்கு மாட்டி சாவனடா நீ. பெரியார் யாரா? யாரா பெரியாரு? இந்த சமூகத்துக்காக மிகப்பெரிய தொண்டாற்றிய மிகப்பெரிய போராளிடா தந்தை பெரியார். எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்க்கட்சி தலைவராக பார்ப்பதற்கும் ஆளுங்கட்சி முதலமைச்சராக பார்ப்பதற்கும் திராவிடர்களுக்கு உரிமை உண்டு உண்டு. எங்கோ இருந்து மத்திய உள்துறை அமைச்சராக இருந்து அவன் பேசுகிறான். தோழர்களே, என்னடா மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்களை அவன் இவன் என்று பேசுகிறான் என்று நினைத்தால் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள் தோழர்களே, சொல்லுகிறேன். பாராளுமன்றத்தில் அம்பேத்கர் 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 என்று ஏழு முறை சொல்லி அம்பேத்கர் பெயரை உச்சரிப்பதற்கு பதிலாக நீங்கள் ஏதாவது கடவுளை கடவுளர்களை நினைத்திருந்தால் நீங்கள் மோட்சத்திற்காக சென்றிருக்கலாம் என்று திமிரோடு பேசி வந்தால் இன்றைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். மனிதநேய போராளி தோழர்களே, தந்தை பெரியார், தந்தை பெரியாரை பற்றி தற்குறிகள் தந்தை பெரியார் என்ன செய்தார், தந்தை பெரியார் மன்னா என்று கேட்கிறார்கள். அட முட்டாள்களே, தந்தை பெரியாரை பற்றி குறை சொல்லுவதற்கு பார்ப்பனர்கள் உருவாக்கிய இரண்டு காரணங்கள். தமிழை எழுத்து சீர்திருத்தத்தை எடுத்து வந்தவனை தந்தை பெரியார் என்று ஒரு பார்ப்பனர், ஒரு பார்ப்பனை கைகூலிகள் எவனாவது சொல்லுகிறானா? நாகம்மையார் மறைந்து விட்டார். நாகம்மையார் மறைந்த உடனே தந்தை பெரியார் அவர்கள் அவருடைய காதல் இச்சைக்கு ஆளாக வேண்டும் என்று சொன்னால் அந்த நிமிடமே மறுபடியும் ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்கு முழு யோக்கியத்தை உள்ளவன் தந்தை பெரியார். செய்தாரா தோழர்களே? கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஈவே ராமசாமி என்கின்றவருக்கு அரசு மரியாதை கொடுத்தால் உங்களுடைய ஆட்சி அப்புறப்படுத்தப்படும் என்று சொன்னவுடன் ஆட்சி போனாலும் பரவாயில்லை, ஆட்சியை நான் மீண்டும் பெற்றுக் கொண்டு வருவேன், நான் கலைஞர் கருணாநிதி ஆகிய நான் தந்தை பெரியாருக்கு அரசு மரியாதை கொடுப்பேன் என்று சொன்னபோது கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் டெல்லிக்கு கேட்கிறார், காந்தி யார், காந்தி எந்த பதவி வகித்தார், எம்எல்ஏ இருந்தாரா, எம்பியாக இருந்தாரா, அல்ல மத்திய அமைச்சராக இருந்தாரா? காந்தி எந்த பதவியும் அனுபவிக்காத காந்தி இவர் தேச பிதான்னா எங்களை திராவிட சமுதாயத்தை திருத்தி மானமும் அறிவு உள்ள மக்களாக தந்தை பெரியாருக்கு அரசு மரியாதை கொடுப்பேன்னு சொல்லி சொன்னவர் கலைஞர். தந்தை பெரியார ஆர் எஸ் கார பிஜேபி கார விஸ்வ இந்து பரிஷத்தை சார்ந்தவன், இந்து முன்னணியை சேர்ந்தவன், அல்லது ஆர் எஸ் எஸ் உடைய கலாச்சாரத்துல ஊர்ன எவனாச்சும் தந்தை பெரியார தொடறானா? ஏன் தொட மாட்டேறான்? இதுவரையிலும் உலகத்துல எவனுமே சொல்லலடா. அந்த கருத்தை சொன்னதால தான் கிட்ட நெருங்கல எவனும். என்ன சொன்னாரு? கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்பியவன் அயோக்கியன், கடவுளை வணங்குகிறவன் காட்டுமிராண்டி சொன்ன உடனே அமித்ஷாக்கு பேதி ஆகி போச்சு, அத்வானிக்கு பேதி ஆகி போச்சு, அதுல சித்பவன் பாப்பானு எல்லாருக்கும் பேதி ஆகி போச்சு. தோழர்களே, இன்றைய தினம் திராவிடர் விடுதலை கழகத்தின் சார்பாக சங்கராச்சாரி மீது நடவடிக்கை எடு என்கின்ற உணர்வோடுதான் இந்த பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. அறிவாசான் தந்தை பெரியாருடைய உணர்வுகளோடு புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டும் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது என்று சொன்னால் உங்கள் அனைவருக்கும் தந்தை பெரியார் அவர்களையும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய கருத்துக்களையும் ஆழமாக பதிய வைக்க வேண்டும் என்கின்ற காரணத்தால் தான் இன்றைய நிகழ்ச்சியில் சங்கராச்சாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற உணர்வோடு தான் இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவது மாதம் மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மயிலாடுதுறையில் திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் கொளத்தூர் மணியண்ணன் அவர்களும் திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் விடுதலை ராஜேந்திரன் அவர்களும் அனைத்து தோழர்கள் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய கருத்து உணர்வோடு பகிர்ந்து கொண்டு சங்கராச்சாரியை நடவடிக்கை எடு என்கின்ற ஒரே குறிக்கோளுடன் இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தோழர்களை ஆழமாக கவனியுங்கள். அரசியல் கட்சியிலே இயங்கக்கூடியவர்கள் அது யாராக இருந்தாலும், அது குப்பனாக இருந்தாலும் சுப்பனாக இருந்தாலும், சங்கராச்சாரி என்று சொன்னால் மிகப்பெரிய பயம் வருகிறது அவர்களுக்கு. ஏனென்று சொன்னால் அவர்கள்தான் ஒன்றிய அரசை ஆளக்கூடிய மிகப்பெரிய ஒரு போர்வாளாக இருக்கிறார்கள் காஞ்சிபுரத்தில். தோழர்களே ஆழமாக கவனியுங்கள். சங்கராச்சாரிகளிலே மூன்று பேர் இருந்தார்கள். ஒருவர் சந்திரகேந்திர சரஸ்வதி முதியவர், அடுத்தது காஞ்சி காமக்கோடி பீடாதிபதி ஜெகத்குரு ஜெயேந்திர சரஸ்வதி சாமிகள், அதற்கு பிறகு இப்பொழுது இருக்கக்கூடிய விஜயேந்திர சரஸ்வதி சாமி. ஏன் என்று சொன்னால் தோழர்களே, நாங்கள் ஏன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த நடவடிக்கையின் வாயிலாகத்தான் ஏறத்தாழ இந்தியாவிலே இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் இன்றைய தினம் நம் அனைவரையும் ஒரு வர்ணாசிரம அடிமடி அடிப்படையில் நான்கு வர்ணமாக பிரித்து ஒருவன் பிராமணன், ஒருவன் சத்திரியன், ஒருவன் வைசியன் என்று சொல்லி நம் அனைவரையும் எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் ஒரு முட்டாளாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில்தான் இன்றைய சங்கராச்சாரிகள் இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் சொன்னால், அவர்கள் மேல் ஜாதி என்று சொல்லுவதற்கு காரணம் அவர்கள் நெற்றியில் பிறந்தவர்கள், நாமெல்லாம் தொடையில் பிறந்தோம், தோளில் பிறந்தோம், காலில் பிறந்தோம் என்று இன்றைய நிமிடம் வரை வர்ணாசிரமம் நம்மளை கொடிகட்டி ஆளுகிறது. தோழர்களே, குறைந்தபட்சம் விஜயேந்திரருக்கு குறைந்தது ஐம்பது வயதுக்குள் இருக்கும். அந்த ஐம்பது வயதுக்குள் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு எண்பது வயது இருக்கக்கூடிய எழுபத்தைந்து வயது இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் இருந்து பிஜேபியில் இருந்து மாநில தலைவராக இருந்து அருமை அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அந்த விஜயேந்திரர் காலில் கீழே உட்கார்கிறார். அந்த விஜயேந்திரர் ஐம்பது வயது சிறியவன் மேலே உட்கார்கிறான். இதைத்தான் நாங்கள் பெரியார் இயக்க தோழர்கள் கேட்கிறோம். எங்களுக்கு சங்கராச்சாரிகள் மீது கோபம் இல்லை, அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் மேல்தான் எங்களுக்கு கோபம். உன்னை விட வயது குறைந்தவன், அந்த வயது குறைந்த காரணத்தால் அவன் காலடியில் உட்கார்க்கக்கூடிய அளவிற்கு அவர் என்ன அவ்வளவு பெரிய மாமனிதனா? அதே இன்றைய தினம் இருக்கக்கூடிய முன்னாள் தலைவர் எச் ராஜா அவர்கள் மேற்கு வங்கத்திலே ஆட்சி வந்தவுடன் அங்கே இருக்கக்கூடிய கார்ல் மார்க்ஸ் அவருடைய சிலைகளை எல்லாம் அகற்றினார்கள். உடனே அவர்கள் ஒரு வானொலி காணொலி காட்சியில் சொல்லுகிறார், அதே போல் இங்கே தந்தை பெரியாருடைய சிலைகளை எல்லாம் அப்புறப்படுத்துங்கள் என்று சொன்ன மிகப்பெரிய ஆளுமை மிக்க எச் ராஜா அவர்கள் தமிழ்நாடு கொந்தளிக்கிற போது உடனடியாக எனக்கு தெரியவில்லை, அட்மிட் போட்டு விட்டான் என்று தப்பித்துக் கொண்ட ஒரு கோழைதான் எச் ராஜா. அந்த ராஜா அவர்களை ஆனால் இதே சந்திர சரஸ்வதி சாமி நேரடியாக உட்கார வைக்கிறார். ஏனென்றால் சந்திர சரஸ்வதி சாமிக்கும் பூணூல் இருக்கிறது, சென்னையிலே இருந்த எச் ராஜாவனுக்கும் பூணூல் இருக்கிறது. ஆனால் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கீழே உட்கார்கிறார். இதை கூட பொறுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல் வைத்துக் கொள்ளலாம் தோழர்களே. இதற்கு முன்னால் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவராக இருந்த இப்பொழுது மறைந்த அருமை எங்களுடைய திராவிட இயக்கத்தின் போர்வாளாக இருந்து அதற்கு பிறகு காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் மிகப்பெரிய வலிமை மிக்க தலைவராக இருந்த குமரி அனந்தன் அவர்கள் அவர்கள் மறைந்து விட்டார் என்ற செய்தி கிடைத்தவுடன் அனைத்து தோழர்களும் மிகப்பெரிய ஆழ்ந்த வருத்தத்தோடு தான் நாங்கள் இருந்தோம். அவருடைய மகள் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நேர் எதிரானவர்கள், கொள்கைக்கே நேர் எதிரானவர்கள். அந்த கொள்கைக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் சங்கர மடத்துக்கு செல்லுகிறார். அந்த சங்கர மடத்திலே பெண் என்றும் பாராமல் ஒரு மருத்துவர், எம்பிபிஎஸ் டாக்டர் படித்த மிகப்பெரிய ஆளுமை மிக்க மருத்துவர் அந்த சந்திர சரேந்திர சாமியிடம் போகிறார். அவர்கள் கீழே கூட உட்காரவில்லை தோழர்களே. அவர்கள் ஒரு சால்வை அணிவிக்கிற போது சால்வை கொடுக்கிறார், தூக்கி விசிறடிக்கிறார் தோழர்களே. இதைத்தான் எங்களுக்கெல்லாம் அங்கலாப்பா இருக்கிறது தோழர்களே. பெரியார் தொண்டர்கள் இதை பேசுவதற்கு காரணம் மனிதநேயம் வர வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்தால் நாங்கள் உங்களுக்கு பதிவு செய்கிறோம் தோழர்களே. இதை உங்களுக்கு சொல்வதற்கு காரணம் எங்களுடைய ஆளுமை அல்ல, இந்த மனித நேயம் இருக்கின்ற காரணத்தால் தான் நாங்கள் மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக உங்களிடம் வருகிறோம் தோழர்களே. தந்தை பெரியார் அவர்கள் மிகப்பெரிய செல்வேந்தர். அன்றைய காலகட்டத்தில் மனித உரிமைக்காக போராடிய மிகப்பெரிய ஒரு மனிதர் என்று சொன்னால் தந்தை பெரியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் மிகவும் ஆளுமை மிக்க தலைவர். அந்த தலைவர் மதுரை குக்கிராமத்திலே போகிறார்.
பிரச்சார நோக்கத்திற்காக செல்லுகிறார். அந்த பிரச்சார நோக்கத்தின் பயனாக ஒரு காத்தீது வருகிறது. கேரளாவிலிருந்து, வைக்கத்திலே இருந்து வழக்கறிஞர் கேசவன் மேனன் மூலமாக ஒரு கடிதம் கையிலே வருகிறது. தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காங்கிரஸ் பேரியக்கத்தில் இருந்த போது அங்கே பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த பிரச்சாரத்தை எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு நேராக ஈரோட்டிற்கு சென்று அதன் பிறகு அதன் பிறகு தந்தை பெரியாருடன் இரு தோழர்களை அழைத்துக் கொண்டு நேராக வைக்கம் செல்கிறார். தோழர்களே தோழர்களே நினைத்து பாருங்கள், காங்கிரசிலே தந்தை பெரியாருக்கு பனிரெண்டு பொறுப்புகள். அந்த பனிரெண்டு பொறுப்புகளையும் உதறி தள்ளிவிட்டு நேராக வைக்கம் செல்லுகிறார். தோழர்களே, அந்த வைக்கம் செல்லுகிற போது வைக்கத்திலே தந்தை பெரியார் அவர்கள் வருகின்ற செய்தி அந்த திருவனந்தபுரத்தினுடைய ராஜாவினுடைய செவிக்கு செல்லுகிற போது ராஜா சொல்லுகிறார், தந்தை பெரியார் அவர்களுக்கு அரசு மரியாதை கொடுங்கள். தோழர்கள் நினைத்து பாருங்கள், நம்மை கூட, என்னை போன்றவன் கூட ஒரு மிகப்பெரிய செல்வேந்தராக இருந்து ராஜா அரசு மரியாதை கொடுக்கிறார் என்று சொன்னால் நானும் மயங்கி இருப்பேன். ஆனால் தந்தை பெரியார் உன்னுடைய அரசு மரியாதைக்கு நான் வரவில்லை. அன்றைய கமிஷனர் தோழர் பிட் அவர்கள் கமிஷனர் தந்தை பெரியார் அவர்களுக்கு அரசு மரியாதை கொடுக்கிறார்கள். தோழர்களே, அந்த காலகட்டத்தில் அரசு மரியாதை எனக்கு தேவையில்லை. வைக்கத்திலே இருபத்தி ரெண்டு ஜாதிகளை சார்ந்தவர்கள் அந்த வீதியிலே நடக்கக்கூடாது என்று மனித உரிமை போராட்டம் நடத்தி வந்துள்ளே தவிர உன்னுடைய அரசு மரியாதையை நான் பயன்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை என்று சொன்னவர் அறிவாசான் தந்தை பெரியார். தோழர்களை நினைத்து பாருங்கள், மூன்று மாதம் சிறைச்சாலை. ஏன் என்று சொன்னால் இருபத்தி ரெண்டு ஜாதிகளை சார்ந்த தோழர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து தந்தை பெரியார் அவர்கள் தோழர்களே அந்த வீதியிலே நடக்கக்கூடாது என்று இருபது இருபத்தி ரெண்டு ஜாதிகளை சொல்லுகிறார்களே, அதிலே எல்லாம் யார் என்று சொன்னால் வண்ணான், முடித்திருத்துபவர், நாடார், இத்தை போல இருபத்தி ரெண்டு ஜாதிகளை சார்ந்த தோழர்கள் அந்த வீதியிலே நடமாடக்கூடாது. தோழர்களே, அதற்கு மிகப்பெரிய போராட்டம் நடத்தி அதன் பிறகு மூன்று மாத சிறையில் அடைந்து பிறகு வெளியே அனுப்புகிறார்கள். தோழர்களே தோழர்களே நினைத்து பாருங்கள், காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் அத்தனை பொறுப்புகளையும் ராஜாஜியிடம் ஒப்படைத்து விட்டு நான் கேரளாவுக்கு செல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு அங்கே மூன்று மாதம் சிறையில் இருக்கிறார். அந்த சிறையிலே பட்ட துன்பத்தை ஒருவர் கூட சொல்லவில்லை தோழர்களே. ஏன் சொல்லவில்லை என்று சொன்னால் அவ்வளவு சிறையிலே கொடுமை. அந்த கொடுமையை பார்த்து கேசவமேனன் என்ற புத்தகத்தில் பார்த்துதான் நாங்கள் தெரிந்து கொண்டோம். இப்பொழுது இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் காலையில் பிடித்தவுடன் உடனடியாக சூரட்டி ஒட்டுகிறார்கள், விடுதலை செய் விடுதலை செய் என்று. இன்னும் சொல்ல போனால் ஏழு மணி வரை வைத்திருந்தார்கள் ஒரு சில தோழர்களை. உடனடியாக ஒரே கலாபாரம், ஆறு மணிக்கு எங்களை விடுதலை செய்யுங்கள், ஏழு மணி வரை காத்திருக்க எங்களால் முடியாது என்று சொல்ல காலகட்டத்தில் தோழர்களை நினைத்து பாருங்கள், மூன்று மாதம் சிறையில் இருந்தார்கள். அந்த சிறையில் இருந்த போது யார் சிறையில் அடைத்தார்களோ, திருவாங்கூர் ராஜா அவர்கள் சிறையில் அடைத்தார்கள் அல்லவா? அந்த திருவாங்கூர் ராஜா அவர்கள், தோழர்களே உன்னிப்பாக கேளுங்கள், நாங்கள் தான் இதை பேச முடியும், அரசியல் இயக்கத்தை சார்ந்த தோழர்கள் பேச மாட்டார்கள். தோழர்களே, ராஜாவுக்கு யாகம் செய்கிறார்கள் தோழர்களே. என்ன யாகம் என்று சொன்னால், திருவாங்கூர் ராஜாவை யாரெல்லாம் நிந்திக்கிறார்களோ, மிகப்பெரிய அழிவு சொற்களை சொல்கிறார்களோ அல்லது போராட்டம் நடத்துகிறார்களோ அவர்கள் அனைவரையும் நாங்கள் செய்கின்ற யாகத்தில் மாண்டு விடுவார்கள் என்று அந்த திருவாங்கூர் முழுக்க இப்பொழுது கல்யாணத்திலே மார்வாடிகள் செல்லுகிறார்களே குதிரையிலே, அதை போல அவர்கள் அனைவரும் மேலதாளம் கட்டிக்கொண்டு ஒவ்வொரு வீதியாக செல்லுகிறார்கள் தோழர்களே. இந்த யாகத்தில் ஈவே ராமசாமி என்கின்ற கிழவன் இறந்து விடுவான் என்று. ஆனால் தோழர்களே, நினைத்து பாருங்கள், தந்தை பெரியார் அந்த மேல சத்தை கேட்கிறார். என்ன இது இந்த மேல சத்தம் என்று கேட்டவுடன், ராஜாவை யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்கள் எல்லாம் இந்த யாகத்தில் மாண்டு விடுவார்கள் என்று பார்ப்பனர்களுடைய கைக்கூலிகள் யாகம் செய்கிறார்கள் என்று காவல்துறையை சார்ந்த தோழர் ஒருவர் தந்தை பெரியாரிடம் கூறுகிறார். தோழர்களை நினைத்து பாருங்கள், ஒரு வாரம் கழித்து அதே போல் மேடம் தாளம் முழங்க வருகிறார்கள். ஒரே டபடப என்ற சத்தம். சிறைச்சாலை கொடுமைகளை தந்தை பெரியார் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு சவுண்ட், ஒரு மிகப்பெரிய மேலதாளத்தோடு பார்ப்பனர்களும் பார்ப்பன அடிவருடிகளும் சங்கோத்து வருகிறார்கள். தந்தை பெரியார் சிறைச்சாலையிலிருந்து கேட்கிறார், என்ன மறுபடியும் இங்கே ஒலி கேட்கிறது என்று சொன்னவுடன் தந்தை பெரியாரிடம் அவர்கள் சொன்னார்கள், ராஜா திருநாடு அடைந்து விட்டார் என்று. நாம் அனைவரும் செத்து விட்டான் என்று சொல்லுவோம். அந்த திருவாங்கூரிலே ராஜா திருநாடு அடைந்து விட்டார் என்று சொன்னவுடன் தந்தை பெரியார் தோழர்களே, மூன்று மாதம் சிறை, இதற்கு மேல் ஏதாவது பேசினால் நமக்கு என்ன தொந்தரவு என்று அவர்கள் வேறையாக இருந்தால் அவர்கள் அதே இடத்தில் உட்கார்ந்து கொண்டு சரி நம்மளோடு நம்ம இதோடு பிரச்சனை முடிந்தது என்று நினைப்பார்கள். அதே இடத்தில் அந்த காவலாளியிடம் சொல்லுகிறார், பார்ப்பனர்கள் யாகம் நடத்தியது எனக்கா ராஜாவுக்கா என்று. உள்ளபடியே அந்த யாகத்தில் ஈவே ராமசாமி என்கின்றவன் இறந்திருக்க வேண்டும். அந்த பார்ப்பனருடைய கைக்கூலிகளால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றிலே முதன் முதலில் மனித உரிமைக்காக போராடிய மிகப்பெரிய தலைவன் என்று சொன்னால் தந்தை பெரியார். அதன் பிறகு அதே போல் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மகர்குலத்திலே தண்ணீர் அனைத்து ஜாதி தோழர்களும் எடுக்கிற போது தலித் மக்கள் தண்ணீர் அருந்த கூடாது என்று சொன்ன போது தந்தை பெரியாரை போல புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் என்ன செய்தார் தெரியுமா தோழர்களே? அனைத்து தோழர்களையும் அழைத்துக் கொண்டு தண்ணீர் அருந்தினார் தோழர்களே. அங்கே இருக்கக்கூடிய உயர்ஜாதி இந்துக்கள் பார்ப்பனர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கருடைய மண்டையை உடைத்தார்கள். நிருபர் கேட்கிறார், இது வந்து தந்தை பெரியார் எனக்கு ஊட்டிய மிகப்பெரிய அருமருந்து, ஆதலால் இந்த போராட்டத்தை நான் உள்வாங்கி நடத்துவேன் என்று சொன்னவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். தோழர்களை நினைத்து பாருங்கள், இன்றைய தினம் போன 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 ஆண்டு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் வைக்கத்திலே போய் தந்தை பெரியாருடைய சிலையை வடிவமைத்து கேரள மாநிலமும் தமிழ்நாடு மாநிலமும் ஒன்று சேர்ந்து அனைவரையும் மகிழ்ச்சி கொண்ட ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், தோழர்களே நினைத்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று எங்க இருக்கிறது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எங்க இருக்கிறது? நினைத்து பாருங்கள் தோழர்களே. நூறாட்டு வரலாறு தந்தை பெரியார். ஏதோ தந்தை பெரியாருடைய இயக்கத்தில் தங்களை இணைத்துக் கொண்டால் நீங்கள் கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் நாசமாக போவீர்கள் என்று உங்களுடைய உள்ளத்தில் நினைத்தால், அது அந்த தவறை அந்த உண்மையை விட்டொழித்தால் நீங்களும் சுகமாக இருப்பீர்கள். தந்தை பெரியார் அவர்கள் சொல்லுகிறார் தோழர்களே, நான் யார்? பெரியாரே சொல்றார் தோழரே, நான் யார்? ஈவே ராமசாமி என்கின்றவன் நான் யார்? ஈவே ராமசாமி என்கின்ற நான் திராவிட சமுதாயத்தை திருத்தி, தோழர்களே வார்த்தையை கவனிங்கள், திராவிடர் சமுதாயத்தை திருத்தி மானமும் அறிவும் உள்ள மக்களாக ஆக்கப் போகின்றேன். திராவிட சமுதாயத்தை திருத்தி உலகில் உள்ள மற்ற சமுதாயத்தினரை போல் மானமும் அறிவும் உள்ள சமுதாயமாக ஆக்கும் தொண்டை மேற்போட்டுக் கொண்டு மேற்கொண்டு மேற்போட்டுக் கொண்டு அதே பணியாயிருப்பவன் யார் தோழர் சொல்லுவாங்க? மா நீங்க எல்லாம் கேக்குறீங்கல்ல, பாக்குறீங்கல்ல, மிகப்பெரிய செல்வேந்தர், அவர் ராஜபோகமா இருக்கக்கூடியவர் சொல்றார் பார் சார், ஈவே ராமசாமி என்கின்ற நான் மிகப்பெரிய வணிகத்தில் மிகப்பெரிய கொடிகட்டி பறந்தவர், அரசியலிலே மிகப்பெரிய ஆளுமை மிக்கவர். அவர் நினைத்திருந்தால் அன்றே பிரதமர் ஆகக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய செல்வேந்தர். அவர் சொல்லுகிறார் தோழர்களே, ஈவே ராமசாமி என்கின்ற நான் திராவிட சமுதாயத்தை திருத்தி உலகில் உள்ள மற்ற சமுதாயத்தினரை போல் மானமும் அறிவும் உள்ள சமுதாயமாக ஆக்கும் தொண்டை மேற்பட்டுக் கொண்டு அதே பணியாயிருப்பவன். வேற யாராவது சொல்லுவாங்களே சார், நீ எப்படின்னா போடா எனக்கு நான் வந்து இப்ப இருக்கிறாங்களே மந்திரிங்கெல்லாம் நிம்மதியா இருக்கிறாங்க. ஒரு மந்திரினாச்சும் நான் நிம்மதியா இருக்கிறேன்டா, எந்த பிரச்சனையும் கிடையாதுடா, என் மேல ஈடி கிடையாது, என் மேல அமலாக்கத்துறை கிடையாது, எதுவுமே எனக்கு வராதுன்னு சொல்றதுக்கு ஒருத்தர் கூட ஆள் இல்ல சார். இப்போ பயப்படுறாங்க சார். நேத்து வந்தார் அமித்ஷா, மிகப்பெரிய ஆளுமை மிக்க அதிமுக. தோழர்களே, உங்களுக்கு எப்படி இருக்கிறதோ இல்லையோ எங்களுக்கு தெரியவில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்க்கட்சி தலைவராக பார்ப்பதற்கும் ஆளுங்கட்சி முதலமைச்சராக பார்ப்பதற்கும் திராவிடர்களுக்கு உரிமை உண்டு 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 என்று சொல்லக்கூடிய நோக்கில் எங்கோ இருந்து மத்திய உள்துறை அமைச்சராக இருந்து அவன் பேசுகிறான். தோழர்களே, என்னடா மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்களை அவன் இவன் என்று பேசுகிறான் என்று நினைத்தால் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள் தோழர்களே, சொல்லுகிறேன். பாராளுமன்றத்தில் பேசுகிறான் தோழர்களே, அம்பேத்கர் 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 என்று ஏழு முறை சொல்லி அம்பேத்கர் பெயரை உச்சரிப்பதற்கு பதிலாக நீங்கள் ஏதாவது கடவுள் கடவுளர்களை நினைத்திருந்தால் நீங்கள் மோட்சத்திற்காக சென்றிருக்கலாம் என்று திமிரோடு பேசியவன் தான் இன்றைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். அதற்கு மன்னிப்பு கேட்கும் வரை, பாராளுமன்றத்திலே மன்னிப்பு கேட்கும் வரை தோழர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அப்படியாப்பட்ட சூழலில் தமிழகத்திலே பந்தாட வருகிறார் தோழர்களே. அடுத்த வருடம் நடைபெறுகின்ற நாடா சட்டப்பேரவை தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் நடைபெறுகிற தேர்தலில் தோழர்களே நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதை ஒவ்வொரு வாக்காளர்களும் புரிந்து கொள்ளுங்கள். தமிழ்நாடு மிக சிறப்பாக இருக்கும் என்பதற்கு ஒரு உதாரணம் தோழர்களே. நான் சொன்னேன் அல்லவா, ஈ வே ராமசாமி என்கின்ற நான் திராவிட சமுதாயத்தை திருத்தி உலகில் உள்ள மற்ற சமுதாயத்தினரை போல் மானமும் அறிவும் உள்ள சமுதாயமாக்கும் தொண்டை மேற்போட்டுக் கொண்டு அதே பணியாய் இருப்பவன். அந்த தொண்டு செய்ய எனக்கு யோக்கியதை இருக்கிறதோ இல்லையோ, இந்த நாட்டில் அந்த பணி செய்ய யாரும் வராததினால் அதை நான் மேற்போட்டுக் கொண்டு தொண்டாட்டி வருகிறேன். இதை தவிர தோழர்களே, அவர் வந்து ஒரு எம்எல்ஏ ஆகணும், ஒரு எம்பி ஆகணும் இல்ல, இதை தவிர வேறு பற்று ஒன்றும் எனக்கு இல்லாததாலும் பகுத்தறிவையை அடிப்படையாக கொண்டு கொள்கைகளையும் திட்டங்களை வகுப்பதாலும் அத்தொண்டுக்கு தகுதி உடையவன் என்றே கருதுகிறேன். சமுதாய தொண்டு செய்பவனுக்கு இது போதும் என்று கருதுகிறேன் என்று தந்தை பெரியார் அவர்கள் சொல்லுகிறார்கள். தோழர்களே தோழர்களே தந்தை பெரியார் அவர்கள் பதினேழு ஒன்பது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார். தந்தை பெரியார் அவர்கள் தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி ஐந்து வயது வரை இருபத்தி நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று மடிகிற வரை மக்களை மனிதநேயரோடு பார்த்த மிகப்பெரிய மனிதநேய போராளி தோழர்களே தந்தை பெரியார். தந்தை பெரியாரை பற்றி தற்குறிகள் தந்தை பெரியார் என்ன செய்தார், தந்தை பெரியார் மன்னா என்று கேட்கிறார்கள். அட முட்டாள்களே, தந்தை பெரியாரை பற்றி குறை சொல்லுவதற்கு பார்ப்பனர்கள் உருவாக்கிய இரண்டு காரணங்கள். முதல் காரணம், தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொல்லுகிறார். இரண்டாவது காரணம், தந்தை பெரியார் அவர்கள் வளர்ப்பு மகளை திருமணம் செய்து கொண்டார். இதை தவிர உங்களிடம் ஏதாவது காரணம் இருக்கிறா சொல்லுங்கள் தோழர்களே. இந்த இரண்டு காரணங்களுக்கு விடை காண வேண்டும் என்று சொன்னால், தமிழ் எழுத்து திருத்தத்தை எடுத்து வந்தவர் அறிவாசான் தந்தை பெரியார் என்பதனை எந்த யோக்கியனாவது சொல்லுகிறானா? தமிழை எழுத்து திருத்தத்தை எடுத்து வந்தவனை தந்தை பெரியார் என்று ஒரு பார்ப்பனர், ஒரு பார்ப்பன கைகூலிகள் எவனாவது சொல்லுகிறானா? தந்தை பெரியாரை பற்றி ஒரு இந்த கருத்து ஒன்று. அதே போல் தந்தை பெரியாருக்கு வயது முதிர்வு காரணமாக வளர்ப்பு மகளையே திருமணம் செய்து விட்டார் என்று சொல்லுகிறார்கள் தோழர்களே. வளர்ப்பு மகளை திருமணம் செய்து கொண்ட பதினெட்டு வயது சிறுமியா திருமணம் செய்து கொண்டாள் தோழர்களே. அவருடைய தந்தையார் மணியம்மையாருடைய தந்தையார் தந்தை பெரியாருடைய மிகப்பெரிய ஆளுமை மிக்க அவரும் தந்தை பெரியாருடைய கல் உள்கற்க கருத்துக்களை உள்வாங்கி தந்தை பெரியாரோட பயணம் செய்தவர். அதோடு அவர்களோடு வந்தவர்கள் தான் அன்னை மணியம்மையார் அவர்கள். தோழர்களே, தந்தை பெரியார் அவர்கள் பேசிக் கொண்டிருப்பார். அன்னை மணியம்மையார் அவர்கள் ஓரத்திலே ஏதாவது புத்தகத்தை வைத்துக் கொண்டு விட்டுக் கொண்டிருப்பார். அப்படியாப்பட்ட சூழ்நிலையில் தான் தந்தை பெரியார் அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த பெண் குழந்தை மரணமடைந்து விட்ட நாகம்மையார் அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்து இறந்துவிட்ட காரணத்தால் தந்தை பெரியார் அவர்கள் அதற்கு பிறகு திருமணம் செய்து கொள்ள தோழர்களே, நாகம்மையார் மறைந்து விட்டார். நாகம்மையார் மறைந்த உடனே தந்தை பெரியார் அவர்கள் அவருடைய காதல் இச்சைக்கு ஆளாக வேண்டும் என்று சொன்னால் அந்த நிமிடமே மறுபடியும் ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்கு முழு யோக்கியத்தை உள்ளவன் தந்தை பெரியார். செய்தாரா தோழர்களே? இப்பொழுது கூட அந்த செயலை செய்திருக்க மாட்டார். ஏன் என்று சொன்னால் தந்தை பெரியார் அவர்களுக்கு மிகப்பெரிய ஏராளமான சொத்துக்கள் இருக்கின்றன. அந்த சொத்தை காப்பாற்றுவதற்கு தந்தை பெரியாரிடம் யாரும் நம்பிக்கை இல்லாத ஒரு தோழர்களாக இருக்கிறார்கள் என்ற காரணத்தால் தான் தந்தை பெரியார் அவர்கள் அன்னை மணியம்மையாரை திருமணம் செய்து கொண்டார்கள் தோழர்களே. இல்லை என்றால் தந்தை பெரியார் அவர்கள் மணியம்மையாரை திருமணம் செய்யவில்லை என்றால் அனைத்து சொத்துக்களும் ஈ வே ராமசாமி அவர்களுடைய சொத்துக்கள் அனைத்தும் ஈ வி கே இளங்கோவனுடைய குடும்பத்திற்கு சென்றிருக்கும் தோழர்களே. அவர்களுடைய பயணத்தில் தான், அவர்களுடைய சிந்தனையில் தான் அப்படி போயிருக்க வேண்டும் என்கின்ற உணர்வோடு தான் நம்முடைய சொத்துக்கள் அனைத்தும் காலாவதி ஆகிவிடும் என்ற காரணத்தால் தான் அன்னை மணியம்மையாரை திருமணம் செய்து கொண்டார்கள் தோழர்களே. முட்டாள்களே, உங்களுக்கு அறிவு யோக்கியதை இருந்தால் வேற ஏதாவது தந்தை பெரியாரை பற்றி சொல்லுங்கடா. இப்ப சொல்றாங்களே சீமான, அந்த அந்த பாப்பா பேரை சொல்றது கூட எங்களை அச்சமா இருக்கு சார். ஏழு முறை கருக்கழிச்சிருக்கிறான். நான் ஒன்னு என்னடி நல்ல நீ நல்ல பொண்ணான்னு கேட்கறான். ஏண்டா ஏழு முறை கற்பழிச்சுக்கிறிய, உனக்கு மான அறிவு இருக்குதாடா? அவனை எவனா ரோட்ல பார்த்து செருப்பால் அடிங்க இந்த வார்த்தை சொன்னதுக்காக. ஒரு மனுஷன்டா, ஒரு பெண்ணு விரும்பின முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா அந்த பெண்ணு உன்கிட்ட வந்து மன்றாடி கேட்டு ஏதோ நீ பணம் கொடுக்குறியோ இல்லையோ, அந்த பொண்ணு அழகா சொல்றா, எல்லா செய்தியாளர்கிட்ட சொல்லுது, உனக்கு சொர்ண வரலையே, அவ விலை மாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நீ பிரச்சாரம் பண்றியே, இதெல்லாம் மனிதனே இல்லடா. உன்னையெல்லாம் பெரியார பேசுறதுக்கு உள்ளபடியா தூக்கு மாட்டி சாவிக்கணும், செத்துன நீ. பெரியார பேசணும்னா தூக்கு மாட்டி சாவனடா நீ. பெரியார் யாரா? யாரா பெரியாரு? இந்த சமூகத்துக்காக மிகப்பெரிய தொண்டாற்றிய மிகப்பெரிய போராளிடா தந்தை பெரியார். இருபத்தி நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று மறைகிற போது தந்தை பெரியார் மறைந்தார். தோழர்களை நினைத்து பாருங்கள், தந்தை பெரியார் அவர்கள் மறைந்தவுடன் தமிழ்நாடு ஸ்தம்பித்து விட்டது. அன்றைய காலகட்டத்தில் நம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முத்துவேல் கருணாநிதி அவர்கள் இருந்தார்கள். தோழர்களே, நினைவில் ஒத்துக் கொள்ளுங்கள். கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், தந்தை பெரியார் அவர்களுக்கு அரசு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று சொன்னபோது தந்தை பெரியார் அவர்களுக்கு அரசு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று முதலமைச்சரிடம் அனைவரும் கேட்கிறார்கள். அந்த முதலமைச்சருக்கு இருக்கக்கூடிய பார்வையிலே இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் சொல்லுகிறார்கள், கலைஞர் அவர்களே, தமிழகத்திலே முதலமைச்சர் தந்தை பெரியார் அவர்கள் எந்த பதவி சிம்மாசனத்தையும் அனுபவிக்காத ஒரு மாமனிதன், ஒரு எம்எல்ஏவாக இருந்ததில்லை, ஒரு எம்பியாக இருந்ததில்லை, ஒரு முதலமைச்சராக இருந்ததில்லை. பதவி பக்கமே செல்லாத ஒரு தந்தை பெரியாரை நீங்கள் அவருக்கு அரசு மரியாதை கொடுத்தால் இந்த ஆட்சி டிஸ்மிஸ் ஆகும் என்று, அப்புறப்படுத்தப்படும் என்று அந்த நான்கு அவரோடு இருக்கக்கூடியவர் சொல்லுகிறார். தோழர்களே, டெல்லியிலிருந்து தாக்கீது வருகிற தோழர்களே, தந்தை பெரியார் அவர்களுக்கு அரசு மரியாதை என்று முத்துவேல் கருணாநிதி சொல்லிவிட்டார். அந்த செய்தி சொன்னவுடன் டெல்லியிலிருந்து தாக்கீது வருகிற தோழர்களே, அந்த தாக்கீதில் என்ன வருகிறது என்று சொன்னால், கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஈவே ராமசாமி என்கின்றவருக்கு அரசு மரியாதை கொடுத்தால் உங்களுடைய ஆட்சி அப்புறப்படுத்தப்படும் என்று சொன்னவுடன், ஆட்சி போனாலும் பரவாயில்லை, ஆட்சியை நான் மீண்டும் பெற்றுக் கொண்டு வருவேன், நான் கலைஞர் கருணாநிதி ஆகிய நான் தந்தை பெரியாருக்கு அரசு மரியாதை கொடுப்பேன் என்று சொன்ன போது மறுபடியும் முன்னொரு தாக்கீது வருகிறது தோழர்களே. தந்தை பெரியாருக்கு அவர்கள் அரசு மரியாதை கொடுத்து விட்டால் ஆட்சி கவிழ்ந்து விடும் என்று சொன்ன போது, இதோ இருக்கக்கூடிய நம் மேடையின் பக்கத்திலே இருக்கக்கூடிய காந்தி, நம்முடைய மேடையின் அருகிலே இருக்கக்கூடிய காந்தி, கலைஞர் கேட்கிறார், கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் டெல்லிக்கு கேட்கிறார், காந்தி யார்? காந்தி எந்த பதவி வகித்தார்? எம்எல்ஏவாக இருந்தாரா? எம்பியாக இருந்தாரா? அல்ல மத்திய அமைச்சராக இருந்தாரா? காந்தி எந்த பதவியும் அனுபவிக்காத காந்தி இவர் தேச பிதான்னா எங்களை திராவிட சமுதாயத்தை திருத்தி மானமும் அறிவு உள்ள மக்களாக தந்தை பெரியாருக்கு அரசு மரியாதை கொடுப்பேன்னு சொல்லி சொன்னவர் கலைஞர். இப்ப இருக்கிற எடப்பாடி இருந்தா படுபடன் ஆயிட்டு இருப்பாரு. ஆட்சி முக்கியமா பெரியார் முக்கியமானா ஐயோ பெரியார் இல்லைன்னா நாளைக்கு கூட சம்பாரிச்சுக்கலாம்பா, ஆட்சி போனா என்ன பண்ண முடியும்? அமித்ஷா மிரட்டி வச்சுருக்கிறார் அவரு. இதை விட என்ன தோழர்களை சொல்லணும், பெரியார்லாம் கொச்சப்படுத்தாதீங்க. பெரியாருடைய பிரச்சனை இது தோழர்களே. நீ பெரியாருடைய அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாள் இருக்குல்ல, அதுக்கு ஒரே ஒரு செய்தி சொல்லிடுறேன் தோழர்களே. தோழர்களே, ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்கின்ற காரணத்தால் தோழர் உமாபதி அவர்கள் அவசரப்படுகிறார்கள். பத்து மணி வரலும் எனக்கு காவல்துறை அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். ஆதலால் அமைதியாக இருந்தால் அதன் பிறகு மகிழந்தன் பேசுவார். வேறு ஒன்றும் செய்தி அல்ல தோழர்களே. தந்தை பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் உள்ள கருத்தை சொல்றேன் பாருங்க. தந்தை பெரியார ஆர் எஸ் காரன், பிஜேபி காரன், விஸ்வ இந்து பரிஷத்தை சார்ந்தவன், இந்து முன்னணியை சேர்ந்தவன், அல்லது ஆர் எஸ் எஸ் உடைய கலாச்சாரத்துல ஊர்ன எவனாச்சும் தந்தை பெரியார தொடறானா? ஏன் தொட மாட்டுறான்? இது வரலும் உலகத்துல எவனுமே சொல்லலடா. அந்த கருத்தை சொன்னதால தான் கிட்ட நெருங்கல எவனும். என்ன சொன்னாரு? கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்பியவன் அயோக்கியன், கடவுளை வணங்குகிறவன் காட்டுமிராண்டி, ஆத்மா, மோட்சம், நரகம், பிதர்லோகம் ஆகியவற்றை கற்பித்தவன் முட்டாள், இவற்றால் பலனடையும் மகா மகா அயோக்கியன் சொன்ன உடனே அமித்ஷாக்கு பேதி ஆகி போச்சு, அத்வானிக்கு பேதி ஆகி போச்சு, அதுல சித்பவன் பாப்பானு எல்லாருக்கும் பேதி ஆகி போச்சு. ஏன்டா இவ்வளவு பேதி ஆகி போச்சுன்னா பெரியார் அவள கரண்ட் அடிச்சுக்கிறாரு. எங்க இருந்து அடிச்சுக்கிறாரு பாரு கரண்ட். இந்த கரண்ட் எல்லாமே பீஸ் போயிடுச்சு. ஆனா அம்பேத்கரை உள்வாங்கிட்டாங்க. அம்பேத்கர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல நான் இந்துவா சாக மாட்டேன்னு சொன்னாரு. இந்துவா சாக மாட்டேன்னு சொன்ன மனிதனுக்கு எப்படி அம்பேத்கர் ஜி நடத்துறீங்க சார்? உங்களே கேக்குறேன் சார், காவல்துறையை கூட குறிப்பெடுத்துங்க, இது வழக்கு கூட போடுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல நான் இந்துவா சாக மாட்டேன்னு சொல்லிட்டாரு. எப்படிப்பா பிஜேபி காரன் அம்பேத்கர் ஜி விழா கொண்டாடுறான்? எப்படி கொண்டாடுறான்? பெரியார் ஏன் கொண்டாட மாட்டேற? தமிழ்நாட்டுல தானே அரசியல் செய்றீங்க. தமிழ்நாட்டுல பெரியார் தானே, பெரியார் மண்ணு, பெரியார் மண்ணு, பெரியார் மண்ணு நாங்க உறக்க சொல்றோம் இல்ல, ஏன் பெரியார நீங்க எடுக்க மாட்டீங்க? பெரியார் கரண்ட் விட்டாரு, அதனால தானே பெரியார் அம்பேத்கர் ஜின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் விழா கொண்டாடுறான் சார். எங்க பாரு போஸ்ட் அம்பேத்கருக்காக. இப்போ வந்து ஒருத்தர் வந்துக்கிறாரு, அந்த அர்ஜுன் சம்பத், அவர் மனு போட்டுக்கிறாரு, அம்பேத்கர் மணிமண்டபத்துக்கு என்ன விட்டுரு கூட சொல்லுங்க சார். அவருக்கே தெரியுது அங்க வந்தா பிரச்சனை வரும்னு தெரியுது இல்ல? அம்பேத்கர் சிலைக்கு வந்தா அர்ஜுன் சம்பத்துக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அர்ஜுன் சம்பத்தால் நீங்கள் அம்பலப்படுவீர்கள், அம்பலப்படுவீர்கள், அம்பலப்படுவீர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.